மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். RSS தலைவரான மோகன் பகவத் அவர்கள் கூறிய கூற்றை மிகப்பெரிய அளவில் எதிர்த்து அல்லது அதற்கு மேலாக பேசியிருக்கிறார் இந்துக்களினுடைய தலைவர் என்று தானே கருதி கொள்ளக்கூடிய ஜெகத்குரு ராமபத்ராச்சாரியா. ராமபத்ராச்சாரியா கூறும் பொழுது, இந்துக்களினுடைய ஒரு விஷயத்தை நிர்ணயிப்பதற்காக ஒரு குழுமத்தினுடைய தலைவர் கண்டிப்பாக தலையிடக்கூடாது என்று RSS தலைவரான மோகன் பகவதனுடைய கூற்றுக்கு மிகப்பெரிய அளவில் தடங்கல் விதித்துள்ளார். குறிப்பாக RSS தலைவர் கூறியதாவது, இந்த நாட்டில் தற்போது நடந்து வருவதை மாற்றி அமைக்க வேண்டும். குறிப்பாக இருக்கிறவர்கள் எல்லாம் கோவில்கள் இருக்கக்கூடிய இடத்தை தோண்ட நின்றால் இந்த நாட்டில் யாரும் ஒற்றுமையாக வாழ முடியாது என்றும், தற்போது பாபர் மசூதி போன்ற சம்பவங்கள் நடந்ததற்கு பிறகு இருக்கக்கூடிய மசூதிகள் அல்லது இருக்கக்கூடிய தேவாலயங்களில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே தோண்டி பார்க்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை நாட்டையே மோசமான நிலைமைக்கு கொண்டு செல்கிறது என்றும், அதனை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் மோகன் பகவத் கூறிய கூற்றுக்கள் மிகப்பெரிய அளவில் மோசமானதும் அதனை யாரும் பின்பற்றக்கூடாது என்றும் ராமபத்ராச்சாரியா கூறியிருக்கிறார். அவர் கூறும் பொழுது, இந்துக்களினுடைய பழங்கால விஷயங்களை அல்லது வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்களை இந்துக்களுக்காக கொடுக்க வேண்டும் என்பதில் நாம் ஆணித்தரமாக இருக்க வேண்டும் என்பதை ராமபத்ராச்சாரியார் சுட்டிக்காட்டுகிறார். அதோடு மட்டுமல்ல, இந்துக்களுக்கான ஒரு விஷயத்தை முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் மோகன் பகவத் இல்லை என்றும், அதற்காக துறவிகள், இந்துத்துவவாதிகள், இந்துக்களினுடைய மிகப்பெரிய பேராசிரியர்கள், அறிஞர்கள் போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்றும், அவர்கள்தான் இதனை பின்பற்ற வேண்டும் என்றும், இதை பற்றி பேச வேண்டும் என்றும், இதற்கான முடிவுகளை அவர்கள்தான் எடுக்க வேண்டும் என்றும், ஒரு இந்து மதத்தினுடைய தலைவர் மோகன் பகவத் அல்ல என்று மோகன் பகவதை பற்றி குறை கூறியிருக்கிறார் ராமபத்ராச்சாரியார். மோகன் பகவத் முதலில் எதற்காக இப்போது இப்படி மனம் மாறி பேசிக் கொண்டிருக்கிறார்? அதுவும் ஒரு RSS தலைவர் கோவில்கள் கண்டெடுக்கப்படுவதை நிறுத்த வேண்டும் என்றும், மசூதிகளை இடிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும், இந்தியா அமைதியாக மாற வேண்டும் என்றும் கூறுவதனுடைய நோக்கம் என்ன என்றால், RSS பல நாடுகளில் பேன் செய்வதற்கான பல விஷயங்கள் தொடங்கப்படுகின்றன. குறிப்பாக அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் RSS pan செய்ய வேண்டுமா இல்லையா என்ற பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய முன்னோட்டமாக RSS ஒரு நல்ல பெயர் அல்லது ஒரு நல்ல விளம்பரம் கிடைக்க வேண்டும் என்று கூறிதான் மோகன் பகவத் போன்றவர்கள் தற்போது RSS சித்தாந்தத்தை தாண்டியும் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரிய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அவர் கூறிய கூற்று என்பது இங்கிருக்கக்கூடிய சாமானிய மக்களினுடைய மனதில் இருக்கக்கூடியது.
இருக்க வேண்டியது இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்வது போன்று மசூதிகள் தற்போது கட்டப்பட்ட தேவாலயங்களும் அங்கங்கே இருப்பது அங்கங்கே இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு கீழே கோவில் இருக்கிறது, முன்னோர்கள் எங்களுடைய கோவில்கள் அங்கேதான் இருக்கின்றன, படிக்கல் இருக்கிறது, அடிக்கல் இருக்கிறது என்று கூறி மக்களை ஏமாற்றி அங்கே அகழ்வாராய்ச்சி நடத்தி அதற்கான மிகப்பெரிய அளவிலான ஒப்பந்தங்களை நடத்தி அதன் பின்பு அந்த மசூதிகளை இடிப்பதனுடைய நோக்கம் என்ன, அதனை ஒட்டுமொத்தமாக நிறுத்த வேண்டும் என்று மக்கள் மனதில் இருப்பதை தான் மோகன் பகவதும் சொல்லியிருக்கிறார். அது தன்னலம் சார்ந்த விஷயம் என்றாலும் கூட அது பொதுநலமாக இருக்கிறது என்று கருதி அனைவரும் அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஹிந்துத்துவாதிகள், குறிப்பாக AKSS என்கின்ற சங்கத்தை சார்ந்த ராமபத்ராச்சாரியா என்கின்ற மிகப்பெரிய துறவி ஒருவர் தற்போது மோகன் பகவதனுடைய கூற்றுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முதல் கண்டனம் என்னவென்றால், மோகன் பகவத் கண்டிப்பாக இந்து மக்களுக்காக பேசக்கூடிய இடத்தில் அவர் இல்லை என்றும் அதனை நிர்ணயிப்பதற்காக இங்கே படித்தவர்களும் துறவிகளும் ஆன்மீகவாதிகளும் சாமியார்களும் இங்கே இருக்கிறார்கள் என்று தெளிவாக கூறியிருக்கிறார். ஒரு இந்து மதத்தினுடைய தலைவர் அல்லாதவர் இதே போன்ற விஷயங்களை பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். சமாஜ்வாதி கட்சி தலைவரான அகிலேஷ் யாதவ் கூறும் பொழுது, மோகன் பகவத் கூறுவதை கண்டிப்பாக உங்களுடைய RSS இருக்கக்கூடிய அல்லது ஊறி போன யோகி ஆதித்யநாதனிடம் போன் மூலமாகவோ நேரிட்டோ பேசிவிட வேண்டும். ஏனென்றால் அதை அவருக்கு தெளிவுபடுத்திவிட்டால் இதே போன்ற சம்பவங்கள் உத்தரப்பிரதேசத்தில் நெடுநீளாக நடக்காது என்று அகிலேஷ் யாதவும் தற்போது மோகன் பகவத்திற்கு அறிக்கை விடுத்திருக்கிறார். நீங்கள் மேடை மேடையாக பேசுவதை தவிர்த்துவிட்டு ஒட்டுமொத்தமாக நேரடியாக உங்கள் தலைவர்களிடம் நீங்களே பேசிவிட்டால் இதே போன்ற பிரச்சனைகள், புதிதாக கோவில்களை இடிப்பது, புதிதாக மசூதிகளை இடிப்பது, மசூதிகளை தோண்டி கோவில்களை கொண்டு கட்டுவது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கட்டும் என்று அகிலேஷ் யாதவும் தன் பக்கத்திலிருந்து கூறியிருக்கிறார். என்னவாக இருந்தாலும் RSS மற்றும் பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதை பற்றி கண்டிப்பாக தெளிவுபடுத்த வேண்டிய கடமை மோகன் பகவத்திற்கு இருக்கிறது. ஆனால் பாஜகவும் RSS இதை ஒட்டுமொத்தமாக பின்பற்றப் போவதில்லை என்று தெளிவாக தெரியும். இது ஒரு மேடை கிம்மிக்காக தான் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் RSS pan செய்ய போவதனுடைய காரணத்தால் தங்களுடைய பெயரை நிலைநாட்ட வேண்டும் அல்லது தங்களுடைய சங்கத்தை நிலைநிறுத்துவதற்காக மட்டும்தான் இப்படிப்பட்ட நாடகங்கள் அரங்கேற்றப்படுகின்றன என்ற செய்தியும் இதன் பின்னால் இருந்து வருகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.